முதுகுக்கு கீழே பட்டாக்ஸுக்கு சற்று மேலே சிலருக்கு இரு பக்கமும் குழிகள் தோன்றும். Back Dimples அல்லது டிம்பிள்ஸ் ஆஃப் வீனஸ் என்று அழைக்கப்படும் இந்த குழிகள் ஏன் சிலருக்கு இருக்கிறது, சிலருக்கு இல்லை என நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கலாம். இந்த அழகான சிறிய அம்சங்கள் உண்மையில் மரபணு ரீதியானது. பெரும்பாலும் அழகான அடையாளமாக பார்க்கப்படும் இந்த குழிகள் வெறும் அழகுக்கு மட்டுமன்றி அதனையும் தாண்டி பல்வேறு விஷயங்களை தனக்குள் புதைத்து வைத்திருக்கின்றன. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். Back Dimples பரம்பரையாக வரக்கூடியவை. உங்கள் பெற்றோருக்கு முதுகு குழிகள் இருந்தால் உங்களுடைய முதுகிலும் குழிகள் இருக்க வாய்ப்பு உண்டு. Back Dimples தசைகளால் உருவாவதில்லை, மாறாக அவை தோலை முதுகெலும்புடன் இணைக்கும் ஒரு குறுகிய தசை நாரால் ஏற்படுகிறது. Back Dimples பெரும்பாலும் ஃபிட்னஸ் மற்றும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் தொடர்புடையதாக இருக்கின்றன. அதாவது Back Dimples கொண்டவர்கள் பெரும்பாலும் குறைந்த உடல் கொழுப்பை கொண்டிருப்பதால் இந்த சிறு பள்ளங்கள் நன்றாக தெரியும். உடலில் அதிக கொழுப்பு உள்ளவர்களுக்கு இந்த பள்ளங்கள் அவ்வளவாக தெரியாது. ஆகையால் Back Dimples ஒரு லோ பாடி ஃபேட் இண்டிகேட்டராக பார்க்கப்படுகிறது. Back Dimples சில நேரங்களில் நல்ல இரத்த ஓட்டத்துடன் தொடர்பு படுத்தப்படுகின்றன. இருப்பினும் இதற்கு மருத்துவ ரீதியான சான்றுகள் இல்லை. Back Dimples கொண்டுள்ளவர்கள் முழு உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதாக பரவலான ஒரு நம்பிக்கை இருக்கின்ற போதிலும் அது முழுவதும் உண்மையல்ல. Back Dimples பொதுவாக மரபியலுடன் சம்பந்தப்பட்டது. ஆகையால் உங்களுக்கு Back Dimples இருப்பதால் நீங்கள் முழு ஃபிட்னஸுடன் இருப்பதாக அர்த்தமில்லை. Back Dimples வரலாறு முழுவதும் பல்வேறு கலாச்சாரங்களில் பல்வேறு அர்த்தங்களை கொண்டுள்ளன. அந்த வகையில் பல கலாச்சாரங்களில் முதுகில் விழும் இந்த குழிகள் அழகு மற்றும் கவர்ச்சியின் அடையாளமாக கருதப்படுகின்றன. மேலும் சில பண்டைய கலாச்சாரங்கள் முதுகில் குழிகளை கொண்ட பெண்கள் கருவுறுதல் வளத்தை அதிகம் கொண்டவர்கள் என்று நம்பின. பல பழமையான சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் அவற்றின் அழகியல் கவர்ச்சியை உயர்த்த முதுகில் குழிகள் உடைய உருவங்களாக வடிக்கப்பட்டுள்ளன. Back Dimples பொதுவாக பாதிப்பு ஏதும் இல்லாதவை என்றாலும் அவை சில சந்தர்ப்பங்களில் சில மருத்துவ நிலைகளுடன் தொடர்பு படுத்தப்படுகின்றன. உதாரணமாக, அரிதான சில சந்தர்ப்பங்களில் முதுகு குழிகள் ஸ்பைனா பைஃபிடா ஆக்குல்டா எனும் மருத்துவ நிலையுடன் லேசான தொடர்புடையதாக இருக்கலாம். ஸ்பைனா பைஃபிடா ஆக்குல்டா என்பது முதுகெலும்பு சரியாக வளர்ச்சியடையாத ஒரு மருத்துவ நிலையாகும். பொதுவாக Back Dimples எந்த ஒரு வலியையும் அல்லது அசௌகரியத்தையும் ஏற்படுத்தாது. அதே சமயத்தில் Back Dimples இயல்புக்கு மாறாக ஆழமானதாக இருந்தால் அல்லது வலியுடன் இருந்தால் டெர்மல் சைனஸ் ட்ராக் எனும் மருத்துவ நிலையின் அறிகுறியாக இருக்கலாம். இது உடனடி மருத்துவ கவனிப்பு தேவைப்படக்கூடிய நிலையாகும்.
Back Dimples தொடர்புடைய பல கட்டுக்கதைகள் மற்றும் தவறான நம்பிக்கைகள் மற்றும் கருத்துக்கள் உள்ளன. அந்த வகையில் முதுகு குழிகள் பெண்களுக்கு மட்டுமே இருக்கும் என்ற கருத்து தவறானது. அவை ஆண்களுக்கும் கூட இருக்கும். Back Dimples தடகள வீரர்களுக்கு நிச்சயம் இருக்கும் என்பதும் ஒரு தவறான கருத்து. தடகள வீரர்கள் தொடர் உடற்பயிற்சியின் காரணமாக உடல் கொழுப்பு மிகவும் குறைந்தவர்களாக இருப்பார்கள். ஆகையால் அவர்களுக்கு முதுகில் Back Dimples இருந்தால் அது பிராமினண்டாக தெரியும். ஆனால் பேக் டிம்பிள்ஸுக்கும் விளையாட்டு திறனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதேபோல் Back Dimples என்பது வயதுடன் தொடர்புடையதும் அல்ல. எல்லா வயதுடையவர்களுக்கும் Back Dimples காணப்படும். பேக் டிம்பிள்ஸை கொண்டுள்ளவர்களுக்கு அவை அவர்களது கடைசி மூச்சு இருக்கும் வரை மறையாது. உடல் எடை அதிகரிப்பால் பேக் டிம்பிள்ஸின் பிராமினன்ஸ் சற்று குறைவாக தெரியுமே ஒழிய ஒருபோதும் மறையாது. இறுதியாக பேக் டிம்பிள்ஸுக்கு மருத்துவ முக்கியத்துவம் எதுவும் இல்லை. அவை உங்கள் உடல் நலன் அல்லது உடல் திறன்களை எந்த வகையிலும் பாதிக்காது. மேலும் அவை இரத்த ஓட்டம் மற்றும் ஆரோக்கியமான உடலுடன் தொடர்புடையதாக சிலர் நம்பினாலும் அதற்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை. ஆகையால் உங்களது பேக்கில் டிம்பிள்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவை மனித உடலின் பல கவர்ச்சிகரமான வினோதங்களில் ஒன்றை தவிர அவற்றுக்கு வேறெந்த முக்கியத்துவமும் இல்லை.